கதை ஆரம்பிக்கும் முன் உங்கள் உடலை தளர்த்திக் கொள்ளுங்கள். உங்கள் மூச்சு காற்றை மெதுவாக இழுத்து மிக மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் கவனம் முழுவதும் இந்த கதையில் மட்டும் இருக்கட்டும். ரொம்ப காலத்திற்கு முன்பு ஒரு அமைதியான கிராமத்தின் கோடியில் ஒரு பழமையான வீடு இருந்தது. அந்த வீட்டில் மனிதர்கள் உறங்கச் சென்ற பிறகு சமையலறையில் ஒரு சின்னஞ்சிறு உலகம் விழித்தெழும். அந்த உலகின் நாயகன் சிட்டு என்ற ஒரு சிறிய எலி. சிட்டு மிகவும் சுறுசுறுப்பான எலி. ஆனால் அவனது சுறுசுறுப்பிற்கு காரணம் மகிழ்ச்சி அல்ல, அது ஒருவித பயம் கலந்த பதற்றம். ஒவ்வொரு இரவும் அவனுக்கு ஒரு போராட்டம்தான். இன்றைய இரவுக்கு போதுமான உணவு கிடைக்குமா? இரவில் குளிருக்கு எங்கே பதுங்குவது? எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த வீட்டின் பெரிய கருப்பு பூனையிடமிருந்து எப்படி தப்பிப்பது? இந்த கவலைகள்தான் அவன் வாழ்க்கையை இயக்கிக் கொண்டிருந்தன. அன்றும் அப்படித்தான். வீட்டின் உரிமையாளர்கள் விளக்கை அணைத்து கதவை சாத்தியதும் சிட்டு தன் சின்னஞ்சிறு பொந்திலிருந்து மெல்ல தலையை நீட்டினான். சமையலறை நிசப்தமாக இருந்தது. தூரத்தில் எங்கோ ஒரு நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக நிலா வெளிச்சம் ஒரு மெல்லிய கோடு போல தரையில் விழுந்திருந்தது. அந்த வெளிச்சத்தில் காற்றில் மிதக்கும் தூசுகள் நடனமாடின. சிட்டு தன் சின்னஞ்சிறு மூக்கை விரித்து வாசனை பிடித்தான். எங்கிருந்தோ லேசாக பொரித்த அப்பளத்தின் வாசனை வந்தது. ஆஹா! அவன் இதயம் படபடத்தது. மிக மெதுவாக சுவற்றின் ஓரமாகவே ஓடினான். அவனது குட்டி பாதங்கள் தரையில் படும் சத்தம் கூட அவனுக்கே கேட்கவில்லை. அவ்வளவு எச்சரிக்கை. சமையல் மேடைக்கடியில் தேடினான். ஒன்றுமில்லை. அரிசி மூட்டை இருந்த இடத்திற்கு ஓடினான். அங்கே சில தானியங்கள் சிதறி கிடந்தன. அவசரமாக அவற்றை சேகரித்து தின்றான். வயிறு பாதிதான் நிரம்பியது. ஆனால் மனது நிறையவில்லை. இன்னும் வேண்டும், பாதுகாப்பான இடமும் வேண்டும். அவன் மனம் அவனிடம் சொல்லிக் கொண்டே இருந்தது. அந்த வீடு பெரியது. சமையலறையை தாண்டி ஒரு பெரிய பண்டகசாலை அறை இருந்தது. அங்கே பழைய சாமான்கள் போட்டு வைத்திருப்பார்கள். அங்கே போகச் சிட்டுவுக்கு எப்போதுமே கொஞ்சம் பயம். அது மிகவும் இருட்டாகவும் சிலந்தி கூடுகள் நிறைந்தும் இருக்கும். ஆனாலும் இன்று அவனது பசியும் பாதுகாப்பிற்கான தேவையும் அந்த பயத்தை வென்றது. கதவின் அடியில் இருந்த சிறிய இடுக்கு வழியாக அந்த பண்டகசாலை அறைக்குள் நுழைந்தான். உள்ளே கற்பூரம், பழைய துணிகள், காய்ந்த மிளகாய் இவற்றின் கலவையான ஒரு வாசனை வந்தது. அங்கே இருந்த ஒரு சிறிய ஜன்னல் வழியே வந்த நிலா வெளிச்சம் அறையிலிருந்த பொருட்களை பேய் உருவங்கள் போல காட்டிக் கொண்டிருந்தது. சிட்டு சுற்றிலும் பார்த்தான். அறையின் ஒரு மூலையில் பல பொருட்களுக்குப் பின்னால் ஒரு பெரிய மண்பானை சாய்ந்த நிலையில் இருந்தது.
அது ஒரு மிக மிக பழைய பானை. ஒரு காலத்தில் அதில் ஊறுகாய் போட்டிருக்கலாம் அல்லது தானியங்களை சேமித்து வைத்திருக்கலாம். இப்போது அது யாருக்கும் தேவையில்லாமல் அங்கே கிடந்தது. அதன் வாய் சற்று அகலமாக இருந்தது. சிட்டுவுக்கு அதை பார்த்ததும் ஒரு நொடி தயக்கமாக இருந்தது. என்ன இருக்குமோ? ஏதாவது பூச்சிகள் இருக்குமோ? அல்லது இதுவும் ஒரு பொறியோ? ஆனால் அதே சமயம் அவனது உள்ளுணர்வு சொன்னது, உள்ளே சென்று பார். மிக மெதுவாக தன் மீசைகள் தரையில் பட அந்த பானையை நோக்கி நகர்ந்தான். பானையின் அருகே சென்றதும் அதிலிருந்து வந்த வாசனை அவனை ஈர்த்தது. அது பழைய தானியங்களின் வாசனை அல்ல, அது சுத்தமான குளிர்ந்த மண்ணின் வாசனை. பானையின் விளிம்பில் தன் முன்னங்கால்களை வைத்து மெல்ல எட்டி பார்த்தான். உள்ளே கும்மிருட்டு. ஆனால் அது ஒரு பாதுகாப்பான இருட்டாக தெரிந்தது. தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு குப்தென்று உள்ளே குதித்தான். பொத் என்று ஒரு மென்மையான சத்தம். பானையின் அடியில் காலப்போக்கில் சேர்ந்திருந்த காய்ந்த இலைகளும் மெல்லிய தூசியும் ஒரு பஞ்சு மெத்தை போல இருந்தது. சிட்டு முதலில் சற்று மிரண்டு போனான். ஆனால் இரண்டு வினாடிகளில் அவனுக்கு ஒன்று புரிந்தது. ஆஹா, என்ன ஒரு குளுமை! வெளியே இருந்த லேசான புழுக்கம் கூட இங்கே இல்லை. பானையின் தடிப்பமான மண் சுவர்கள் வெளியுலகின் வெப்பத்தையும் சத்தத்தையும் தடுத்து நிறுத்தின. அவன் கண்கள் இருட்டுக்குப் பழகின. அங்கே இங்கே தேடினான். ஆச்சரியம்! அந்த பானையின் அடியில் யாரோ எப்போதோ மறந்து போன சில காய்ந்த சோள மணிகளும் கொஞ்சம் பொரியும் கிடந்தன. சிட்டுவுக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. வெளியே தேடி அலைந்து கிடைத்ததை விட இங்கே நிம்மதியாக கிடைத்தது. அவன் நிதானமாக ஒவ்வொரு மணியாக எடுத்து சுவைத்தான். அவசரமில்லை, பூனை வரவாய்ப்பில்லை, யாரும் தன்னை பார்க்கப் போவதில்லை. வயிறு நிரம்பியது. அவன் தன் வாழ்நாளில் முதல் முறையாக போதும் என்ற உணர்வை அடைந்தான். இப்போது தூங்க வேண்டும். அவன் அந்த மென்மையான தூசில் மீது தன்னை சுருட்டிக் கொண்டான். அத்தனை இதமாக இருந்தது. அந்த மண்பானையின் குளிர்ச்சி அவனது உடலின் சூட்டை தணித்தது. வெளியே வீட்டின் கூரையில் பூனை நடக்கும் சத்தம் லேசாக கேட்டது. குடக் குடக். ஒவ்வொரு முறை இந்த சத்தம் கேட்டால் சிட்டுவின் இதயம் அவன் வாய்க்கு வந்துவிடும். அவன் எங்காவது ஒரு மூலையில் தன் மூச்சை அடக்கிக் கொண்டு சத்தம் வராமல் ஒடுங்கிக் கிடப்பான். ஆனால் இன்றோ அந்த சத்தம் அவனுக்கு கேட்டது. ஆனால் அது எங்கோ வெகு தூரத்தில் கேட்பது போல இருந்தது. அந்த பானையின் தடிப்பமான சுவர்கள் அந்த பயங்கரமான சத்தத்தை ஒரு மெல்லிய தாளம் போல மாற்றிவிட்டன.
சிட்டுவுக்கு புரிந்தது. இந்த பானை ஒரு சாதாரண பானை அல்ல. இது அவனது கோட்டை, அவனது பாதுகாப்பு கவசம். வெளி உலகத்தில் புயல் அடிக்கலாம், பூனைகள் அலையலாம், ஆபத்துகள் சுற்றலாம். ஆனால் இந்த மண்பானையின் உள்ளே அவன் முழுமையான பாதுகாப்பில் இருக்கிறான். அவன் தன் கண்களை மூடினான். வெளியே இருந்த சத்தங்கள் ஒவ்வொன்றாக மறைந்தன. ஜன்னல் வழியாக வந்த நிலா வெளிச்சம் பானையின் வாயை தொட முயற்சி செய்து தோற்றுப்போனது. உள்ளே சிட்டுவிற்கு சொந்தமான கதகதப்பான பாதுகாப்பான இருட்டு மட்டுமே இருந்தது. பானையின் குளிர்ச்சி, வயிற்றின் நிறைவு, மனதின் பாதுகாப்பு உணர்வு, இந்த மூன்றும் ஒன்றாய் சேர சிட்டுவின் உடம்பும் மனதும் லேசானது. அவனது கவலைகள், பதற்றங்கள் எல்லாம் அந்த பானையின் சுவர்களுக்கு வெளியே கரைந்து போனன. அவனது மூச்சுக்காற்று சீராக ஆழமாக சென்று வர ஆரம்பித்தது. ஒவ்வொரு மூச்சும் அவனை இன்னும் ஆழ்ந்த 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 நிம்மதியான உறக்கத்திற்குள் அழைத்துச் சென்றது. எல்லா கவலைகளும் கரைந்துவிட்டன. பயங்கள் விலகிவிட்டன. அமைதி, பாதுகாப்பு, நிம்மதி. இனிய இரவு. ஆழ்ந்து உறங்குங்கள்.